இன்றைக்கி இதை அடைஞ்சிட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, you are stress free. நீங்கள் இல்லை, நீங்கள் பண்ணுறனால நீங்கள் கரை சேர்க்க மாட்டீங்க, கரை சேர்க்கப்பட மாட்டீங்க. இன்றைக்கி மதம் அதான் சொல்லிட்டு, நீ எவ்வளோ பண்ணுறியோ அப்போ தான் நீ கரை சேர்க்கப்படுவ. கரை சேர்க்கிறது அவர் வேலை. நீங்கள் அமைதியாக இருந்தது, அவருக்குள்ளே அமைதியாக இருந்தால் போதும். அமைதியாக எனக்குள்ள என்னதான் அந்த வசனம், அந்த be still and know that I am God. அது தமிழ் எப்படி? ஆ, அமர்ந்திருந்து நானே கர்த்தரன் கர்த்தர் என்று அறிந்து கொள். ஸோ சில பேர் இது வந்து லாஜிக்காக பேசுவாங்க. ரொம்ப டயர்ட் ஆகிட்டுனா கொஞ்ச நேரம் அமர்ந்துரு, ரொம்ப ஓடிட்ட, ரொம்ப ஊழியம் செஞ்சிட்ட, ரொம்ப நீ போராடிட்ட, கொஞ்ச நாள் அமைதியாக இரு. இல்லைங்க, எப்போதுமே அமைதியாக இரு. அவருக்குள்ள அமைதியாக அமர்ந்துரு. சோம்பேறி இல்லை, இது சோம்பேறிக்கு அடையாளம் இல்லை. அவருக்குள்ள உன்னுடைய ஆவி, உன் ஆத்மா எப்போதுமே இளைப்பாறுதலுக்குள்ளே இருக்க வேண்டும். வெளியிலலாம் நீ வேலை செய்யலாம், எல்லாம் செய்யலாம், ஆனால் உள்ளுக்கு பீஸ், ரெஸ்ட்டு, ஸ்ட்ரெஸ் இல்லை, ரெஸ்ட்டு. ரெஸ்ட்டுக்குள்ளே வேலை செய்யறதும் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே வேலை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்போ ஒரு ஆளுக்கு ரெஸ்ட்டு வந்துருச்சோ அவங்க ரெஸ்ட் இன் பீஸ். ஓகே, ஆமாம் இல்லைங்க, அதை நம்ம தான் மாற்றிட்டோம்ல, அந்த டேர்மை மாற்றிட்டோமே. ஆர்ஐபி யாருக்கு சொல்லுவாங்க? ஆர்ஐபி யாருக்கு சொல்லுவாங்க? ஆ, இறந்து போனவங்களுக்கு. அதே ஆர்ஐபி உங்களுக்கு சொல்கிறேன், அதே ஆர்ஐபி உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஆ, RESTing in peace. ரெஸ்டிங்னா ப்ரெசன்ட், ப்ரெசன்ட், அந்த நவுன்ஸ் வந்து ப்ரெசன்ட். அப்படின்னா இந்த நிகழ்காலத்தில் நான் வே உயிரோடு தான் இருக்கேன், வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், எல்லா கடமைகளும் நிறைவேற்றிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்குள்ள அவருடைய இளைப்பாறுதலுக்குள்ளே வாழ்கிறேன். இன்றைக்கி இதை அடைஞ்சிட்டிங்கன்னா, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, you are stress free. Not for one week, not for few days, life time.
யாருக்கு அது வேணும்? யாருக்கு அது வேணும்? ஆ, இது நீங்கள் அடைய முடியும் ஒன்று, நீங்கள் அதை அடைய முடியுன்றேன். எப்போதுமே கூலாக இருங்க, அவ்வளோதான்.